ஒன் அண்ட் ஆஃப் லேக்ஸ் ஆகும் ஒரு போல் வந்து வாங்குறதுக்கு. ஃபினான்ஷியல் சப்போர்ட்டும் அவ்வளோவா கிடையாது. நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். ஸோ
எஸ், ஒரு போல் ஒன் அண்ட் ஹாஃப் லேக்ஸ்னா அது வந்துட்டு அது நீங்க எடுத்துட்டு வந்திருக்கீங்களா?
ஆ அதை எடுத்துட்டு வந்திருக்கேன்.
இங்க இருக்கு, அதை நாங்க பார்க்கலாமா? எங்களுடைய டிசிஎம் ஸ்பெஷலி எடுத்து இதை செய்யறனால மட்டும்தான் எளிய மக்களால இத வந்துட்டு பயன்படுத்தி இதுல ஜெயிக்க முடியும். வாவ்
எயிட் இயர்ஸாக இருந்த நேஷனல் ரெக்கார்டு வந்து கேரளாவிலேருந்து ஒரு அக்கா வச்சுருந்தாங்க. அப்புறம் நான் அதை வந்து எயிட் இயர் நான் வந்து செகண்ட் இயரில் ரெண்டா கற்றுக்கிட்ட ரெண்டாவது வருஷத்துலேயே நேஷனல் ரெக்கார்டு ப்ரோக் பண்ணிட்டேன். ஸோ அது வந்து ரொம்ப ஃபெமிலியர், ஷார்ட்டாக இருந்துட்டு டக்குன்னு ஈவெண்ட் ஈவெண்ட்டை வந்து பிக்கப் பண்ணிட்டேன்னு சொல்லி ரொம்ப இதாச்சு. அப்போ வந்து எனக்கு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் ரொம்ப இருந்துச்சு. எப்படிடா நம்ம இ- ஒரு போல் கூட என்கிட்ட கிடையாது, எந்த போலுமே கிடையாது.
ம்
அப்போ தான் வந்து நான் நேஷனல் மெடல் பண்ணோடனே மீன்ஸ் ஸ்கீமில் வந்து என்னை ஆட் பண்ணாங்க. ஆட் பண்ணி நான் வந்து இப்போ சிக்ஸ் போல்ஸ் கிட்ட வச்சிருக்கேன். மீன்ஸ் ஸ்கீம்லேருந்து எனக்கு போல்ஸ் வாங்கி தந்திருக்காங்க.
வாவ்.
அதை தாண்டி நான் நேஷனல் ரெக்கார்டு வச்சு அப்புறம் இன்டர்நேஷனல்ஸ் மெடல் பண்ணேன். அது ஒரு பெரிய இன்சிடென்ட். அந்த நான் வேலை வாங்கினதெல்லாம் மோர் தென் ஒரு ஃபிஃப்டீன் அப்ளிகேஷன் போட்டிருப்பேன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு, இன்கம் டேக்ஸ், கஸ்டம்ஸு, ரயில்வேஸ்க்கெல்லாம் போட்டேன். எந்த எதுக்கு ரிஜெக்ஷன் ரிஜெக்ஷன் ஆகுதுன்னு இப்போ வரையுமே எனக்கு தெரியாது, இப்போ வரையுமே தெரியாது எனக்கு. ஏன்னா நான் எஜுகேஷனில் ரெண்டு சர்டிஃபிகேட், ரெண்டு டிகிரி முடிச்சிருக்கேன். எனக்கு தமிழ்நாட்டில் கொடுங்க அப்படின்னு சொல்லி அப்போ தான் த்ரீ பர்சன்டேஜ் ஸ்போர்ட்ஸ் கோட்டான்னு சொல்லி ஓப்பன் ஆகுது. ஓப்பன் ஆகி அவர் வந்து வாக்குறுதி கொடுத்தார், எனக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ் டைம் கொடு, நான் உனக்கு வந்து வேலை கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாரு.
அப்புறம் த்ரீ மந்த்ஸ்ல என்ன ஆச்சு? சீக்கிரம் சொல்லுங்க.
த்ரீ பர்சன்ட் ஸ்போர்ட்ஸ் கோட்டால முதல் பெண்ணா நான் வந்து அதில் அப்பாயின்மெண்ட் ஆகி டிஎன்பிஎல் டிபார்ட்மெண்ட்ல வந்து ஆஃபீஸராக appointment ஆனேன்.
Wow, fantastic
ஈவன் நான் ரயில்வேஸ்ல வாங் ரயில்வேஸ்ல போஸ்ட் கொடுத்தாங்க. அதை அதை விட ட்ரிபிள் மடங்கு சேலரி வந்து இப்போ நான் வாங்கிக்கிட்டு இருக்கேன் சென்னையில் TNPL டிபார்ட்மெண்ட்ல.
fantastic.